போக்கிரி இந்த வார்த்தையை கேட்டா உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? போக்கிரித்தனம் பண்ணாதேன்னு அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கினதா இருக்கலாம். உங்க குழந்தைங்களை போக்கிரி பசங்களோட சேராதன்னு திட்டினதா இருக்கலாம். உங்க காதலி காதருகே வந்து போடா போக்கிரி பயலேன்னு செல்லமா திட்டினதா இருக்கலாம். ஏன் ரஜினி நடிச்ச போக்கிரி ராஜாவிலிருந்து விஜய் நடிச்ச போக்கிரி வரைக்குமான திரைப்படங்களா இருக்கலாம். ஆனா இந்த போக்கிரிங்கிற சொல்லுக்கு பின்னால இருக்க உண்மையான வரலாறை தாங்கிக் கொள்ள ஒரு மன வலிமை வேணும். ஏன்னு கேக்குறீங்களா? போக்கிரிங்கிறது குறிப்பிட்ட ஒரு தொழில் செஞ்ச மக்கள் கூட்டத்தோட பெயர். அதுல ஒருத்தர் கூட இப்போ உயிரோட இல்லை. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்துல அவங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அழிக்க முடிவெடுத்துச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் இராணுவம். அப்படி அவங்க என்னதான் தப்பு செஞ்சாங்க? போக்கிரிகள் நாடோடிகளாக திரிந்த ஒரு கொலைகார கூட்டம். ஒரு சாதாரண கைக்குட்டையை வச்சு ஒருத்தரை சுலபமா கொல்லக்கூடியவங்க. ரோட்ல போற பயணிகளை கொல்றது மட்டும்தான் இவங்க தொழிலா வச்சிருந்தாங்க. கைக்குட்டை அல்லது கை துணியோட ஒரு முனையில ஈய குண்டை வச்சு முடிச்சு போட்டிருப்பாங்க. மற்றொரு முனையில விரல் இடுக்கில் பிடித்தபடி மொத்த துணியையும் உள்ளங்கைக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்க. கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த கை துணியை ஒருத்தரோட கழுத்துக்கு வீசும்போது அது ஒரு சுத்து சுத்தி ஈய கொண்டிருக்கும் பகுதி இவர்களின் இன்னொரு கைக்கு வரும். ஒரு இழுவையில பின்புற மூளைக்கு செல்லும் கழுத்து நரம்பும் முன்புற தொண்டைக்குழியும் நெறிப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளானவர் கன பொழுதுல சரிஞ்சு விழுவாரு. கேட்கவே ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல? சின்னஞ்சிறு கை துணியால ஒருத்தரை கொல்ற அளவுக்கு திறன் மிகுந்த இவங்களை தனியா அடையாளம் காண்றது ரொம்பவே சவாலானது. போக்கிரிகள் பிறவி குற்றவாளிகள். குற்றம் அவர்களது ரத்தத்திலேயே கலந்துருக்கு. அது பரம்பரை பரம்பரையா வருது. அவங்கள திருத்த முடியாது, அழிப்பது ஒன்றுதான் தீர்வு என முடிவெடுத்த பிரிட்டிஷார் 1830ஆம் ஆண்டு போக்கிரி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் போக்கிரி என சந்தேகப்படும் யாரையும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் சுட்டுக்கொள்ளும் அதிகாரத்தை கும்பனி இராணுவத்துக்கு வழங்கியது. இராணுவத்தினரின் துப்பாக்கிகள் போக்கிரிகளை நோக்கி சுடத் தொடங்கின. அடர்ந்த காட்டு பகுதியின் தனித்த சாலைகளில் போக்கிரிகளின் கடைசி காலடி மிஞ்சி இருக்கும் வரை தோட்டாக்கள் சீறி பாய்ந்து கொண்டே இருந்தன. போக்கிரி ஒழிப்பில் புகழ்பெற்ற இராணுவ அதிகாரி வில்லியம் எலிமன் 6 ஆண்டுகளில் 3266 போக்கிரிகள் கொல்லப்பட்டதாக பெருமையோட பதிவு செஞ்சிருக்காரு. ஒரு அதிகாரி கொடுத்த எண்ணிக்கையே இவ்வளவுனா ஒட்டுமொத்தமா எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. இந்தியாவில் பணி முடித்து இங்கிலாந்து திரும்பிய அவர்கள் இத்தனை புலிகளை வேட்டையாடினேன், இத்தனை யானைகளை வேட்டையாடினேன் என்று பெருமை போட்டுக்கொள்ளும் பட்டியலில் போக்கிரிகளையும் இணைத்து கொண்டனர். மனித வேட்டைக்கான லாபத்தை சட்டப்படி பெற்ற அவர்கள் எத்தனையோ குலங்களை, பழங்குடி மக்கள் கூட்டத்தை, நாடோடி இனங்களை வரைமுறையின்றி வேட்டையாடி அழித்தனர். இதற்கெல்லாம் என்ன காரணம்? எது அவர்களை இந்த அழித்தொழிப்புக்கு தள்ளியது என்பது மிக முக்கியமானது.
கிழக்கிந்திய கும்பெனியின் தொடக்க காலத்தில் அவர்களின் கணக்கெடுப்புக்கும் வரி விதிப்புக்கும் சட்ட ஒழுங்குக்கும் உட்படாதவர்களாக நாடோடி மக்கள் இருந்தனர். ஓரிடத்தில் தங்கி நிலையாக வாழ்பவர்களை தங்களது கட்டுக்குள் கொண்டு வருவதும் தங்களது ஆளுகையை ஏற்க செய்வதும் அவர்களிடம் அதிகாரத்தை பேணுவதும் காலனியவாதிகளுக்கு எளிதான நடவடிக்கை. ஆனால் நிலை கொண்ட சமூகமாக அல்லாத நாடோடி சமூகங்களை அவ்வளவு எளிதாக இவ்வரையறைக்குள் கொண்டு வர முடியாது. எனவே தங்களின் நிர்வாக வரைபடத்துக்குள் எளிதில் கொண்டு வர முடியாத மக்கள் கூட்டத்தை அப்புறப்படுத்துவதை தான் நிரந்தர தீர்வாக கருதினார்கள். அப்படி முடிவெடுத்து அழிக்கப்பட்ட இனம்தான் போக்கிரி இனமும். போக்கிரி, பொறுக்கி, கேப்மாரி, முள்ளமாரி என்று நாம் அடையாளப்படுத்தும் வசை சொற்களுக்கு பின்னால் நூற்றாண்டுகளாக மனித ரத்தம் உறைந்து கிடக்கிறது. எழுத்தாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சு. வெங்கடேசன் எழுதி விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்க கதைகளின் கதை புத்தகத்துல தான் இந்த வரலாறு பதிவாகி இருக்கு. காலனியம் தனது அதிகார நிலைநிறுத்தலின் பகுதியாக புதிய வசை சொற்களை உருவாக்கியது. நவீன இந்தியா இரண்டையும் ஒரு சேர சுமந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ற சு. வெங்கடேசன், தனி மனிதன் செய்யும் குற்றத்தை முன்வைத்து அவனது ஒட்டுமொத்த சமூகத்தையும் இனத்தையும் கூட்டத்தையும் ஒழித்து கட்ட British இராணுவம் பல்வேறு வடிவங்களில் தாக்குதல்களை கட்டவிழ்த்து விட்டதா குறிப்பிட்டிருக்காரு. ஒரு சொல் நல்ல சொல்லாக அடையாளப்பட எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு வசை சொல் உருவாக ஒரே காரணம்தான் இருக்க முடியும். அது சக மனிதனை கீழ்மைப்படுத்தி அவனது சுயமரியாதையை பொதுவெளியில் சுவைத்து பார்க்கும் அதிகார வெறி மட்டுமே. மொழியால் வடிவமைக்கப்பட்ட விஷ கொடுக்குதான் வசை சொல்லாக வடிவம் கொள்கிறதுன்னு அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காரு சு. வெங்கடேசன். மீண்டும் வேறொரு சொல் அதற்கு பின்னால் இருக்கும் வரலாறோட சந்திப்போம்.